மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் புனர்பூ என்ற அர்த்த சந்நியாச யோகத்தை பற்றிய விளக்கங்களை காண்போம். ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் சந்திரனும் சனியும் இணைந்திருந்தாலும், சந்திரனும் சனியும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், சனி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், சந்திரனை சனி பார்வை செய்தாலும் அதற்கு ஜோதிட சாஸ்திரம் புனர்பூ என்ற தோஷமான யோகத்தை குறிப்பிடுகின்றது. இதன் அடையாளங்கள் என்ன? அதாவது பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்காது. எவ்வளவு உழைத்தாலும் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தாது. இவர்களின் முன்னோர்கள் தாய் வழியிலோ அல்லது தந்தை வழியிலோ யாரேனும் துர்மரணம் அடைந்திருக்க வாய்ப்புண்டு. இல்லாவிடில் நேர்நிலைகளில் துர்மரணம் ஏற்பட்டிருக்கும். அவர்களுக்கான சடங்குகள் எதையும் சரியாக செய்திருக்க மாட்டார்கள். தோஷம் கொண்டவர்களின் மூதாதையர்களுக்கு சரியான தர்ப்பணம் செய்யாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். வீட்டில் உள்ள பெண்கள் கணவனுடன் சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலைகளை இந்த தோஷம் ஏற்படுத்துகின்றது. வீட்டில் திருமணம் நடக்காத ஆண்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த தோஷம் கொண்டவர்கள் இருக்கும் வீட்டில் எப்பொழுதும் தேவைகளுக்காக வருகின்ற நீர் வருகின்ற அமைப்புகளில் தடைகளை ஏற்படுத்தும். அதிகமான மன அழுத்தத்தையும் சங்கடங்களையும் இவர்கள் கடக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். வீட்டிற்கு அருகில் சினிமா தியேட்டரோ அல்லது மதுபான கடையோ இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அல்லது வீட்டுக்கு அருகில் பெரிய வாட்டர் டேங்க், பொதுவான நீர்நிலை தொட்டிகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவர்கள் அதிகமாக சினிமா பார்க்கும் வழக்கம் உடையவர்களாக இருப்பார்கள். புனர்பூ தோஷத்திற்கான பரிகாரங்களை பார்ப்போம். நவகிரகங்களில் உள்ள சந்திரன் மற்றும் சனிக்கு திங்கட்கிழமை மற்றும் சனிக்கிழமை தோறும் அபிஷேகம் அர்ச்சனை செய்தல் வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.